ஏ ஆச்சாரியனே, உன் வேலை பாடம் சொல்லிக் கொடுப்பது, மன்னனுக்கு புத்தி சொல்வதல்ல. என் நாட்டை என் மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என எனக்கு தெரியும். நீ வந்த வழியே ஓடிவிடு. நீ மட்டும் ஒரு ஆச்சாரியனாக இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் உன் தலை என் காலடியில் கிடந்திருக்கும் என்றார். அதற்கு சாணக்கியர் கணநந்தரிடம்,
கணநந்தரே, மாசிடோனியாவைச் சேர்ந்த மாவீரன் அலெக்சாண்டர் சாதாரணமானவன் அல்ல. அவன் வரும் வழியில் இருக்கும் பல நாட்டு மன்னர்களை போர் செய்யாமலே பணியச் செய்தவன். அவனிடம் 1,00,000 யானைகளை கொண்ட அசுரப்படை இருக்கிறது. குதிரை படைகள் இங்கு வந்து இறங்கினால் உன் நிலமே தாங்காது. ஒழுங்காக போருக்கு உன் படைகளை ஆயத்தம் செய். இல்லாவிட்டால் நீ நிர்கதியாக நிற்பாய். அலெக்சாண்டரால் நாடு கடத்தப்படுவாய்
என எச்சரித்தார். ஆனால் மகத நாட்டின் மன்னன் கணநந்தர் ஒரு பிடிவாதக்காரன். அவனுக்கு தான் என்ற மமதை எப்போதும் உண்டு. தன் முன்னால் ஒரு ஏழை ஆச்சாரியன் நின்று புத்தி சொல்வதை அவன் விரும்பவில்லை. ஆத்திரமான கணநந்தர், யாரங்கே இந்த ஆச்சாரியனை கழுவில் ஏற்றிக் கொள்ளுங்கள் என்றார். பாவத்தில் பெரிய பாவம் குருவை பழிப்பது. அதிலும் ஒரு குருவை, புத்தி கூர்மையுள்ள சாணக்கியரை கழுவில் ஏற்றச் சொல்வது 7 பிறவைக்கும் கேடாக முடியும் என்பதை அகங்காரம் கொண்ட மன்னன் கணநந்தர் அறியவில்லை. அவனை சுற்றிலும் எப்போதும் நடன மங்கைகள் இருந்தனர். உல்லாசம் அனுபவிக்கவே தான் மன்னராக இருக்கிறோம் என நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவன். கணநந்தர் மன்னராட்சி, அவரது சொல்லை எப்படி மறுப்பது என நினைத்து அங்கிருந்த காவலாளிகள் ஓடி வந்து சாணக்கியரை சிறைபிடித்தனர். பௌர்ணமி இரவில் சாணக்கியரை கழுவில் ஏற்றுவது என முடிவு. அதற்கு இன்னும் 10 நாட்கள் இருந்தன. சாணக்கியர் சிறைவாசத்திற்கு அஞ்சவில்லை. அவரை பொறுத்தவரை அவருக்கு இந்த இந்திய மண்ணும் இந்த மண்ணின் மக்களும் முக்கியம். எப்படியாவது அலெக்சாண்டரை எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு ஒரு மாவீரன் வேண்டும் என நினைத்தார். சிறையில் இருந்தபோது அவர் தன் குரு சொன்ன விஷயங்களை நினைத்து பார்த்தார்.
சாணக்கியா, நாம் எல்லோரும் ஆச்சாரியர்கள். நாம் புத்தி சொல்ல நினைக்கிறவர்கள் என்ன வயதில் இருந்தாலும் அவர்கள் நம் குழந்தைகள். மன்னனே ஆயினும் அவனிடம் நீ கோபம் கொள்ளக்கூடாது
என ஒரு முறை சாணக்கியரின் ஆசிரியர் சொன்னது அவருக்கு நினைவுக்கு வந்தது. கணநந்தரின் சிறையில் இருந்த சாணக்கியரை கழுவில் ஏற்ற காவலாளிகள் வந்தனர். அவரை தரதரவென இழுத்துக் கொண்டு வந்து கழுமரத்தின் முன்னே நிறுத்தினர். கணநந்தர் எகத்தாளமாக சிரித்தார். என்ன சாணக்கியரே, இந்த நாட்டை காப்பாற்ற புத்தி சொன்ன உன்னால் இப்போது உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா மூடனே என சொன்னதும் எல்லோரும் சிரித்தனர். சாணக்கியர் துளியும் அஞ்சாமல்,
ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இந்த சாணக்கியனின் சொல் எப்போதும் வெல்லும்
என்றார். கணநந்தருக்கு ஆத்திரம் இன்னும் அதிகமானது. சாகும் வேளையிலும் கூட இந்த ஆச்சாரியனுக்கு பயம் இல்லை என அவன் நினைத்தான். அப்போது கணநந்தரின் அரசவையை சேர்ந்த தலைமை ஆச்சாரியர் மேகநாதன் ஓடி வந்தார். அவர் மன்னரிடம் ஒரு ஓலையை படித்து காட்ட விரும்பினார். மேகநாதன் கணநந்தரிடம்,
மன்னா, நான் உங்களுக்கு ஒரு ஓலையை படித்து காட்ட விரும்புகிறேன்
என்றார். அதற்கு கணநந்தர் மேகநாதரிடம், என்ன ஆச்சாரியரே, இதுதான் அதற்கான தருணமா? இந்த சாணக்கியனை கழுவில் ஏற்றிவிட்டு பிறகு என்ன வேண்டுமோ செய்யலாம் என்றார். அதற்கு மேகநாதர்,
இல்லை மன்னா, இந்த ஓலை சாணக்கியரையும் ஆச்சாரியர்களையும் பற்றியதுதான்
என்றார். அதற்கு மன்னர் கணநந்தர், எதுவாகிலும் உடனே வாசியுங்கள் என்றார்.
நல்லது மன்னா
என சொல்லிவிட்டு மேகநாதன் ஓலையை வாசித்தார்.
கொடுங்கேடு வரும் நாளில் முடியாகினும் குடியாகினும் நாடுக ஒரு ஆச்சரியனை.
தட்டாது ஆச்சாரியன் சொல் கேட்டால் சொர்க்கத்தில் பங்குண்டு காணீர். பழிக்காது இருப்பீராய் ஒரு ஆச்சாரியனை பின் வாழ்வாங்கு வாழ்வீர். என் சொல்லை மறுத்தால் முடியும் குடியும் மண்ணாகும் பாரீர்
என்றார். ஒன்றும் விளங்காத மன்னர் கணநந்தர் மேகநாதரிடம், மேகநாத ஆச்சாரியரே, நீங்கள் சொல்வதின் அர்த்தம் புரியவில்லையே என்றார். விளக்கம் சொன்னார் மேகநாதர்.
கொடிய துன்பங்கள் வரும் நாளில் மன்னராக இருந்தாலும் சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் ஒரு குருவின் சொல்லை கேட்க வேண்டும். அப்படி கேட்பவருக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு. ஒரு குருவை எப்போதும் பழிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. அப்படி செய்தால் வாழ்வாங்கு வாழலாம். இல்லாவிட்டால் நாடும் நாட்டு மக்களும் பல இன்னல்களுக்கு ஆளாகி ஒன்றுமில்லாமல் போய்விடுவர். இது தெய்வ வாக்கு
என்றார். அதற்கு கணநந்தர் மேகநாதனிடம், என்ன மேகநாத ஆச்சாரியரே, பயமுறுத்துகிறீர்களா? உங்களுக்கும் சாணக்கியனின் நிலை வேண்டுமா என்றார். அதற்கு மேகநாத ஆச்சாரியர்,
தக்க தருணத்தில் தக்க விஷயங்களை சொல்ல வேண்டியது என் கடமை. என் கடமையை நான் செய்துவிட்டேன். இனி உங்கள் விருப்பம், விதிவிட்ட வழி
என்று சொல்லி ஒதுங்கிக் கொண்டார். எதையும் பொருட்படுத்தாத கணநந்தர் காவலாளிகளை பார்த்து, என்னடா பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இவனை கழுவில் ஏற்றுங்கள் என்றார். ஒரு காவலாளி முன் வந்து மன்னரிடம்,
மன்னா, என் மகன் இவரது குருகுலத்தில் தான் படிக்கிறான். என் மகனின் வழிகாட்டி இவர். இவரை என்னால் எப்படி கழுவில் ஏற்ற முடியும்? என் தலையை வேண்டுமானாலும் கொய்து கொள்ளுங்கள்
என்றான். ஆச்சாரியர்கள் சொல்லியே கேட்காத மன்னன் காவலாளி சொன்னால் சும்மா இருப்பானா? மன்னர்களை பொறுத்தவரை காவலாளிகள் தன் ஏவலாளிகள். கடிக்கச் சொன்னால் கடிக்க வேண்டும், கொல்லச் சொன்னால் கொல்ல வேண்டும், அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது ஒரு காவலாளி தன் முன் நின்று ஒரு ஆச்சாரியனுக்கு வரிந்து பேசினால் சும்மா விடுவானா மன்னன்? யாரெங்கே ஒரு யானையை கொண்டு வந்து இந்த காவலாளியின் தலையை நசுக்கச் சொல்லுங்கள் என்றார். சாணக்கியர் குறுக்கிட்டு,
ஆணவம் கொண்ட மன்னா, ஒரு குருவை துன்புறுத்துவது விடவும் கொடிய பாவம் ஒரு குடிமகனை கொல்வது. உனக்கு நரகத்தில் கூட இடமில்லாமல் போய்விடும்
என எச்சரித்தார். யானை கொண்டு வரப்பட்டது. காவலாளியின் தலை நசுக்கி எடுக்கப்பட்டது. அவன் துடிதுடித்து இறந்து போனான். மேகநாதர் குறுக்கிட்டு,
மன்னா, இது நம் நாட்டுக்கு நல்லதல்ல
என்றார். உடனே கணநந்தர், சும்மா வாயை மூடுங்கள் மேகநாதரே, இல்லாவிட்டால் உங்கள் பதவி பறிக்கப்படும் என்றார். அப்போது மூச்சிறைக்க ஓடி வந்த ஒரு காவலாளி மன்னன் கணநந்தரிடம்,
மன்னா, நம் உளவாளியிடமிருந்து ஓலை வந்திருக்கிறது
என்றான். உடனே கணநந்தர், ஓலையா? என்னது வாசி என்றார். காவலாளி எல்லோருக்கும் கேட்கும்படி,
பிம்பிலி மன்னனாகிய பீமத்தேவர் சொல்வதாவது, காந்தாரா நாட்டைச் சேர்ந்த மன்னர் ஹம்பி அலெக்சாண்டரிடம் போர் செய்யாமலேயே பணிந்தார். எனவே மன்னர் கனநந்தர் போருக்கோ அல்லது அடிபணியவோ தயாராக இருக்க வேண்டும். வெறிபிடித்த அலெக்சாண்டருக்கு இந்த மொத்த உலகையும் ஆண்டாலும் போதாது. அவன் நேராக இந்தியா நோக்கித்தான் வருகிறான். இந்தியாவுக்குள் நுழைந்ததும் அவன் முதலில் தாக்க இருப்பது மகத நாட்டைத்தான். எனவே மகத நாட்டின் மன்னர் கனநந்தர் சுதாரித்துக் கொள்ள வேண்டும்
என வாசித்து காட்டினார். மன்னர் கணநந்தர் அமைதியாக இருந்தார். பிறகு அவர் எல்லோரையும் பார்த்து, அலெக்சாண்டர் மாவீரனாக இருக்கலாம், ஆனால் அவன் இன்னும் இந்த கணநந்தரின் வாழ்வீச்சை சந்திக்கவில்லை அல்லவா? அவனது மாவீரம் என்ற அடைமொழியை நான் உடைக்கிறேன், வரட்டும் ஒரு கை பார்ப்போம் என்றார். கூடவே, இந்த சாணக்கியன் சொன்னது உண்மையாக இருந்தாலும் அவன் என் முன்னே நின்று ஆணவமாக புத்தி சொன்னது என்னால் ஏற்க முடியாது. எனவே இவனை கழுதையில் ஏற்றி காட்டுக்குள் துரத்தி விடுங்கள் என சொல்லிவிட்டு ஆடல் அழகிகளின் அந்தப்புறம் நோக்கி நடந்தான் மன்னர் கணநந்தர். சாணக்கியரை அங்கிருந்தவர்கள் கழுதையில் ஏற்றி அவமானப்படுத்தி காட்டுக்குள் துரத்திவிட்டனர். காட்டுக்குள் பல மைல் தூரம் சென்ற சாணக்கியரின் கண்ணில் பட்டான் 10 வயது சிறுவன் சந்திரகுப்தன். காட்டுக்குள் நீண்ட தூரம் பயணம் செய்ததால் தாகத்தில் மயங்கினார் சாணக்கியர். ஓடி வந்து தண்ணீர் தெளித்து எழுப்பினான் சந்திரகுப்தன். கண் விழித்த சாணக்கியர் சிறுவனை பார்த்து புன்னகை செய்தார்.
என்ன ஆச்சு குருவே, மயங்கி விட்டீர்கள்? நீங்கள் உணவருந்தவில்லையா
என கேட்டான் அந்த பாலகன். கேட்டதோடு அல்லாமல் ஓடிப்போய் தன் துணி முடிச்சிலிருந்த கேழ்விறகு ரொட்டியை கொண்டு வந்து சாணக்கியரை சாப்பிட வைத்தான். சாணக்கியர் சிறுகை அளாவிய அந்த ரொட்டியை மகிழ்ச்சியுடன் ருசித்தார். பின் அவர் அந்த சிறுவனிடம்,
நீ இந்த வனத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் பாலகனே? நீ யார்? உன் பெயர் என்ன
என கேட்டார். அதற்கு பாலகன் சந்திரகுப்தன்,
ஐயா, நான் ஒரு அடிமை. என் எஜமானர் பெயர் கோமான். அவருக்கு தினமும் இந்த காட்டுக்குள் இருந்து விறகுகளை சேகரித்து கொடுப்பதே என் பணி. என் பெயர் சந்திரகுப்தன். என்னை போல பல நூறு அடிமைகளை வைத்திருக்கிறார் என் எஜமானர் கோமான்
என்றான். சாணக்கியர் சிறுவனின் கண்களை கூர்ந்து கவனித்தார். அவர் ஆச்சாரியர் அல்லவா? அந்த கண்கள் ஒரு அசுரனின் கண்கள், எதிரிகளை அடித்து வீழ்த்தும் கண்கள். மன்னராக இருக்க வேண்டிய இந்த பாலகன் இப்படி காட்டுக்குள் விறகெடுத்துக் கொண்டிருக்கிறானே என நினைத்த சாணக்கியர் சிறுவன் சந்திரகுப்தனை பார்த்து,
என்னை உன் எஜமான் கோமானிடம் அழைத்து போவாயா
என கேட்டார். அதற்கு பாலகன்,
வேண்டாம் ஐயா, பிறகு அவர் உங்களையும் பிடித்து அடிமையாக்கி விடுவார்
என்றார். புன்னகைத்த சாணக்கியர்,
யானையின் பலம் அதற்கு தெரிந்தால் காடு தாங்காது. அப்படித்தான் நீயும். நீ என்னை உன் எஜமான் கோமானிடம் அழைத்து போ. நான் உனக்கு உன் பலம் என்னவென்று சொல்கிறேன்
என்றார். காட்டு வழியே சிறுவன் சந்திரகுப்தன் சாணக்கியரை அழைத்து போனான். கோமானின் கிராமத்தை சாணக்கியரும் சிறுவன் சந்திரகுப்தனும் அடைந்தனர். சந்திரகுப்தனுடன் யாரோ வருவதை பார்த்த கோமான், ஏ பாலகனே, யார் இவர்? பார்ப்பதற்கு ஆச்சாரியர் போல இருக்கிறார். இவரை இங்கு ஏன் அழைத்து வந்தாய் என்றான். உடனே பாலகன் சந்திரகுப்தன்,
அரசே, இவர் பெயர் சாணக்கியராம். காட்டில் நான் விறகு சேகரித்த போது மயங்கி விழுந்தார். இவருக்கு உணவு கொடுத்து இங்கு அழைத்து வந்தேன்
என்றதும் கோமான் சாணக்கியரை பார்த்து, சொல்லுங்கள், என்னை எதற்கு சந்திக்க வேண்டும் என நினைத்தீர்கள் என்றான். அதற்கு சாணக்கியர் கோமானிடம்,
நீ ஒரு அரசனை அடிமையாக வைத்திருக்கிறாய்
என்றார். அதிர்ச்சியான கோமான் சாணக்கியரிடம், என்ன, நான் ஒரு மன்னரை அடிமையாக வைத்திருக்கிறேனா? நான் இந்த சின்ன கிராமத்துக்கு தலைவன், அவ்வளவுதான் என்றான். அதற்கு சாணக்கியர் பாலகன் சந்திரகுப்தனை காட்டி,
இதோ அந்த மன்னன், இந்தியாவை காப்பாற்றப் போகும் மாவீரன், அலெக்சாண்டரின் படையை ஓட ஓட விரட்டப் போகும் கம்பீரன்
என்றார். கோமான் சத்தமாக சிரித்தார். அங்கிருந்த எல்லோரும் சிரித்தனர். சிரிப்பொலி அடங்கும் வரை சாணக்கியர் எதுவும் பேசவில்லை. சிறுவன் சந்திரகுப்தன் ஒன்றும் புரியாமல் நின்றான். கோமான் சாணக்கியரை பார்த்து, என்ன சாணக்கியரே, புத்தி பேதலித்து விட்டதா? இந்த அடிமை நாடாள போகிறானா என்றான். அதற்கு சாணக்கியர்,
ஆம், முதலில் இவன் மகத நாட்டை கைப்பற்ற வேண்டும். பிறகு அந்த நாட்டின் போர் படைக்கு தலைமை ஏற்க வேண்டும். இவனுக்கு வான்போர் பயிற்சிகளை கொடுக்கப் போகிறேன். இன்னும் 10 நாட்களில் அலெக்சாண்டரின் படை இந்தியாவுக்குள் நுழைந்துவிடும். அவர்களை ஓட ஓட விரட்டப் போவது இந்த சிறுவன் சந்திரகுப்தனின் படை
என்றார். அதற்கு கோமான், சாணக்கியரே, பசியில் உளறிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னதான் வேண்டும் சொல்லுங்கள் என்றார். அதற்கு சாணக்கியர் கோமானிடம்,
இந்த பாலகன் சந்திரகுப்தனை என்னுடன் அழைத்து போக அனுமதி வேண்டும்
என்ற நொடியில் கோமானுக்கு ஆத்திரம் வந்தது. சாணக்கியரே, என் வாளினை எடுத்து நீண்ட காலமாகிறது. வீணாக உயிரை விட்டுவிடாமல் ஓடிவிடுங்கள் என்றான்.
முடியாது. சந்திரகுப்தன் இல்லாமல் இங்கிருந்து செல்வதாக இல்லை
என்றார். கோமான் ஆத்திரத்தில் எழுந்தான். குறுக்கிட்ட பாலகன் சந்திரகுப்தன்,
அரசே, வேண்டாம், எதுவும் செய்து விடாதீர்கள்
என்றான். பிறகு சாணக்கியரை பார்த்து சந்திரகுப்தன்,
ஐயா, நீங்கள் யாரோ எவரோ என் மேல் இத்தனை நம்பிக்கை வைத்து ஒன்றை சொல்கிறீர்கள். ஆனால் இதெல்லாம் நடக்காது. நான் ஒரு அடிமை. நீங்கள் வந்த வழியே போய்விடுங்கள்
என்றான். அப்போது பேசிய கோமான் சாணக்கியரை பார்த்து, சரி, நான் ஒன்று சொல்கிறேன். அலெக்சாண்டரை வெல்லப் போகும் இந்த பாலகன் என்னுடைய இன்னொரு அடிமை ஒருவனை வென்றால் இவனை உங்களோடு அழைத்து போகலாம் என்றான். சற்றும் தாமதிக்காத சாணக்கியர் என்றார்.
சரி சரி.
கோமான் சொன்ன இன்னொரு அடிமை சாதாரண ஆள் அல்ல. அவன் 7 அடி கொண்ட மல்யுத்த ஜாம்பவான் பக்கிரி. ஏய் பக்கிரி, வாடா, இந்த பாலகனை ஒரே போடில் போட்டுவிடு என்றார். அதற்கு முன்பே சாணக்கியர் பாலகன் சந்திரகுப்தனின் காதில் ஒரு ரகசியம் சொன்னார். அது ஒரு போர் தந்திரம். அந்த தந்திரத்தை உள்வாங்கிய பாலகன் சந்திரகுப்தன் பக்கிரியை வீழ்த்த தயாரானான். பக்கிரியும் பாலகன் சந்திரகுப்தனும் ஒரு வட்டத்துக்குள் நிறுத்தப்பட்டனர். அலெக்சாண்டரின் படை இப்போது பாடலிபுத்திரத்தை கைப்பற்றி இந்தியா நோக்கி சீறி பாய்ந்தது. சாணக்கியர் சந்திரகுப்தனின் காதில் சொன்ன ரகசியம் என்ன? கோமான் சந்திரகுப்தனை சாணக்கியருடன் அனுப்பி வைத்தானா? அலெக்சாண்டரை வீழ்த்த பாலகனை சாணக்கியர் தேர்வு செய்ய என்ன காரணம்? அலெக்சாண்டரை சிறுவன் சந்திரகுப்தன் வெல்வானா? எல்லாம் தெரிஞ்சுக்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்கள் பாக்கெட் எஃப்எம் சாணக்கிய நீதி.